இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். அதாவது அந்த சாமியே வந்து நம்ம சுடருக்கும் எழிலுக்கு தான் கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே வந்து நம்ம சுடர் வந்து நம்ம எழில் கூட வந்து படுத்திருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல. டக்குன்னு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நம்ம அவங்களோட பாடியிலேருந்து இந்து வந்து வெளியில் வந்துடுறாங்க. திருப்பி வந்து இந்துவால் உள்ளே போகவே முடியல. உள்ளே போக ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் சுடரோட பாடிக்குள்ளே வந்து அவங்களால போகவே முடியல. என்னன்னே தெரியலையே, ஐயையோ இறைவா ஏன் இப்படி சோதிக்கிற, இவ்வளோ நேரம் நான் வந்து சுடரோட உடம்புக்குள்ளே தானே இருந்தேன், இப்போ வந்து வெளியில் வந்துட்டு என்னால் திருப்பி போக முடியலையே, நான் வேறு சுடரை கொண்டு வந்து இங்கே படுக்க வச்சுருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ஒரு சாமியாரை காட்டுறாங்க. போன பௌர்ணமியில தான் நீ வந்து தப்பிச்சிட்ட, ஆனால் இந்த பௌர்ணமிக்கு உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அங்கிட்டு ஒரு சாமி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நைட் ஆயிடுது. திருப்பி டக்குன்னு காலையில் விடிகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம சுடர் வந்து மெதுவாக கண்ணை திறந்து பார்க்காங்க. எதுக்கு பார்த்தா நம்ம எழில் வந்து படுத்து கிடக்காரு. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. ஆண் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதை என்னடா இவ கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நம்ம இவர் இருக்கார்ல எழில் வேறு எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிடறாரு. ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் பார்த்து கத்திக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா நம்ம சுடர் வந்து கேட்காங்க, சார் எதுக்கு சார் என் ரூமில் வந்து படுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கடுத்து எழில் வந்து சுற்றி சுற்றி பார்க்காரு. பார்த்தோன்னே அது அவர் ரூம் தான் தெரிஞ்சிருது. நீ நல்லா பாரு, இது என்னோட ரூமு, நீ இங்கே வந்து படுத்துக்கிட்டு என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாரு. சார் என்ன சார் சொல்கிறீங்க, நான் என் ரூமில் தான் இருந்தேன், நீங்கள் தான் என்னை தூக்கிட்டு வந்து இங்கே படுக்க போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் சொல்கிறாங்க. உனது உன்னையும் நான் தூக்கிட்டு வந்தேனா பாரு, உன்னைய சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, செல்வி வந்து எழிலுக்கு வந்து டீ கொண்டு வராங்க. அதை வந்து மளியில் வந்து மனம் வாங்கிடுறாங்க. இனிமேல் எழிலுக்கு எது கொடுக்குறனால நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வராங்க. இங்கே பார்த்தா சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எழில் வந்து சொல்கிறாரு, நீ தான் சீட்டிங் பண்ணுற, சீட்டிங் பண்ணி இங்கே வந்து படுத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் தான் என்னை அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே படுக்க வச்சிருக்கீங்க, ஒரு நைட்டு ஃபுல்லாக என் கூட இருந்திருக்கீங்க, ஒழுங்காக அதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இங்கிட்டு இருந்து டக்குன்னு மனம் கதவை திறந்து பார்த்துடுறாங்க. எழில் என்ன எழில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மனோ நீ ஒன்றும் தப்பாக நினைக்காத, இவ தான் வந்து இங்கே படுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. மேடம் நான் ஒன்றும் வந்து படுக்கலை, சார் தான் என்னை அங்கேருந்து என் ரூமில் தூக்கிட்டு வந்து இங்கே படுக்க போட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. ஏய் நீ இந்த ரூமை விட்டு வெளியில் போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு வெளியில் அனுப்பி விட்டுறாங்க நம்ம சுடரை. உடனே விறுவிறுன்னு இங்கிட்டு பார்த்தா எழிலும் கோவத்தில் ரூமை விட்டு வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம மனோக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்க்காங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக என் கூட இருந்திருக்கீங்க, ஒழுங்காக பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சுடர் வந்து கேட்டது அவங்க ஞாபகத்துக்கு வருது. ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டென்ஷன் ஆகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெளியில் பார்த்தா செல்வி இதை பார்த்துடுறாங்க. அம்மா என்னம்மா எழிலையா ரூம்லேருந்து சுடர் போகிறாரு, உங்களை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுடர் கூட ரிஹர்சல் பார்க்குறாரு போலயே அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. கேட்டவொடனே நம்ம மனோக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. கலார்னு செல்வி பலார்னு செல்வியோட கணத்தில் அரைஞ்சிட்டு இனிமேல் நீ அமைதியாக இருக்கணும், இதை பற்றியெல்லாம் நீ பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம சுடர் வந்து வெளியில் வராங்க. அந்த நேரத்தில் அவங்க வெளியில் வர்றதை பார்த்தோன்னே நம்ம இவங்க இருக்காங்கல்ல இந்து வந்து சரி இவங்களோட உடம்புக்குள்ளே போய் இப்போ ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுடரோட உடம்புக்குள்ளே போக ட்ரை பண்ணுறாங்க. போகவே முடியல. என்னடா இது போகவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே டக்குன்னு திரும்பி பார்க்காங்க. அங்கனக்குள்ளே வந்து சுடரோட கண்ணுக்கு தான் இந்து தெரிவாங்களா. என்னக்கா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோடனே சும்மா தான் பார்க்க வந்தேன் உடனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க, வந்து டீ ஏதாவது குடிச்சிட்டு போங்க, கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் குடிக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தண்ணியாவது குடிங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஒரு ஜோசியக்காரர் வந்து ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள் வீட்டில் வந்து எல்லாருமே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அவர் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல சுடர் சாரி எழிலுக்கும் நம்ம மனோவுக்கும் வந்து கல்யாண பத்திரிக்கை எழுதிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே குழந்தைகளுக்கு வந்து திக்குன்னு ஆயிடுது. என்னடா நம்ம வந்து கல்யாணத்தை நிப்பாட்டலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இங்கே பார்த்தா பத்திரிக்கைலாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு அங்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஜோசியர் வந்து எல்லாமே எழுதி முடிச்சுட்டு, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து மனோவுக்கும் எழிலுக்கும் வந்து கல்யாண பத்திரிக்கை எழுதிட்டேன், இதை கொண்டு போய் நீங்கள் வந்து சாமி பக்கத்தில் வச்சுருங்க, அந்த ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருங்க, எழிலோட ஃபோட்டோவும் மனோவோட ஃபோட்டோவும் வச்சுருங்க, கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துலேருந்து போயிடுறாரு. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம சுடர் விறுவிறுன்னு போகிறாங்க. போயிட்டு அவங்களோட பாஸ்போர்ட்டெல்லாம் வச்சுட்டு, நீ தான் சாமி, நாங்கள் நல்லா இருக்கணும், நீ தான் அதுக்கு வந்து அருள் புரியணும், நான் வந்து வெளிநாடு போகிறேன், அதுதான் என்னோடய எய்மே, என் கூட இருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு கடைசியில் அந்த இதை வச்சுட்டு போயிடுறாங்க, அவங்களோட ஃபோட்டோவோடு இருக்கிற பாஸ்போர்ட்டை. அடுத்து வந்து குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கூட வந்து சுடரும் போகிறாங்க. குழந்தை எல்லாமே அமைதியாகவே இருக்காங்க. கவின் வந்து சொல்கிறாரு, என்ன சுடர் கல்யாணத்தை நிறுத்த போகிறேன் நிறுத்த போகிறேன்னு சொன்னேன், அங்கே பார்த்தேன்னா எல்லாமே அவங்க சாதகமாகவே நடந்துக்கிட்டு இருக்குது, எனக்கு என்னமோ கல்யாணம் நடந்துரும் தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கவின் சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. அது எப்படி நடக்காதுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காவியா கேட்காங்க. நான் பயங்கரமாக பிளான் போட்டேன், கண்டிப்பாக வந்து கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பத்திரிக்கையெல்லாம் அடிச்சிட்டாங்க, இனிமேல் அவ்வளோதான், எல்லாமே கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அபி சொல்கிறாங்க. அபி நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நான் பயங்கரமாக ஒரு சூப்பரான பிளான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நம்ம வந்து நிறுத்தத்தான் போகிறோம். அவங்க வந்து கல்யாணம் நடக்கிறதுக்காக போராடுறாங்க, நம்ம கல்யாணம் நிறுத்துறதுக்காக போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராமையா வந்து ஆமாம் சுடர், எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடணும், சும்மா ஒட்டிக்கிட்டு இருக்கும்போதே அந்த மனோவோட ஆக்டிவிட்டியெல்லாம் எனக்கு பிடிக்கல, ரொம்ப ஓவர் ஆடுது, சப்போஸ் வந்து நம்ம ஐயா வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்களோட ஆட்டம் தான் இந்த வீட்டில் இருக்கும், அதனால் அதை வந்து கல்யாணத்தை என்ன செய்வியோ எது செய்வியோ எப்படியாவது நிறுத்திடணும், தயவுசெய்து என்னை மட்டும் இனிமேல் கூப்பிடாத, வேஷம் போட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, பாடி தாங்காது அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ராமையானே, கண்டிப்பாக வந்து நான் ஒரு பெரிய பிளான் போட்டு வச்சுருக்கேன், இந்த கல்யாணத்தை வந்து கண்டிப்பாக நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம அஞ்சலி வழக்கம் போல் வந்து சுடர் நான் ஒன்று சொல்லுவேன் நீ கேட்பியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சொல்லு என்னன்னு சொல்லி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேசாமல் நீயே எனக்கு அம்மா வந்துடுமே, எங்கள் அப்பாவை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இந்த மாதிரி உன்னை பேசக்கூடாதுன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன்ல, திருப்பி திருப்பி ஏன் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. பின்னாடி போய் அஞ்சலி வந்து வேண்டுறாங்க, எப்படியாவது வந்து சுடர் தான் எனக்கு அம்மா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா அங்கே பாஸ்போர்ட்டும் அந்த பத்திரிக்கையில் வச்ச ஃபோட்டோ இருக்குல்ல, அதில் வந்து மனோ ஃபோட்டோ போய் அந்த விளக்கில் விழுந்து எரிஞ்சிருது. சுடரோட ஃபோட்டோ வந்து கரெக்டாக அந்த மணப்பெண் இருக்கிற இடத்துல வந்து கரெக்டாக உட்காந்துருது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.